இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வந்து அல்லாஹ் இங்கேருந்து வேறு சப்ஜெக்ட் மாத்திரம். இது வரைக்கும் அந்த ஷரியத்து, அது மூன்று உம்மத்துகளுடைய அந்த உபதேசம், கிறிஸ்தவர்களுடைய அந்த பிரிவுகள், இதை பற்றி எல்லாம் பேசிகிட்டு இருந்து இப்போ இங்கே மறுபடியும் குரானுடைய அந்த இந்த இந்த சூறாவுடைய ஆரம்பம் இருந்துச்சுல்ல, எது இல்லாமல் ஹலாலு, எது ஹராமு, எதை அறுத்து சாப்பிட்ணும், எதை அறுத்து சாப்பிடக்கூடாது, உருண்டு உளுந்தது, நேர்ச்சி செஞ்சது, இதெல்லாம் கேட்டகரி கொண்டு வந்தால அது அந்த இடத்துலேருந்து மறுபடியும் அது கண்டினியூ ஆகுது. இப்போ இந்த இடத்துல இருந்து இறை நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ் உங்களுக்கு அனுமதித்த தூய்மையான பொருட்களை ஹராமானவை விலக்கப்பட்டவையாக ஆக்கி கொள்ளாதீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு அனுமதித்த தூய்மையான பொருட்களை ஹராமானவை என்று விலக்கப்பட்டவையாக ஆக்கி கொள்ளாதீர்கள். மேலும் வரம்பு மீறாதீர்கள், நிச்சயமாக வரம்பு மீறுவோரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். இந்த வசனம் வந்து ஒரே ஆர்டர், ஒரே ஒரு உத்தரவு தான் தரப்பட்டது. இதில் பல விஷயங்கள் கவர் ஆகும். ஃபஸ்ட்டு விஷயம், அல்லாஹ் ஹலாலுன்னு சொன்ன விஷயத்தை நீங்கள் ஹராமாக்கக்கூடாது. இப்போ இன்றைக்கி எந்த நாடும் தங்கத்தை கொடுத்து வெள்ளியை கொடுத்து வேற நாடுடன் வியாபாரம் செய்ய முடியாது. இது அல்லாஹ் ஹலாலாக்கிய ஒன்று, இதை ஹராமாக்கிட்டாங்க. புரியுதா? இது ஏற்கனவே சொல்லியிருக்கோம் ஒரு இறுதி நூற்றாண்டு சப்ஜெக்டில், ஷைத்தானுடைய கரன்சி அப்படிங்கிற அந்த இதில். இதனால தான் இந்த பணவீக்கம் வருது. இப்போ இன்றைக்கி ஏன் தங்கம் ரேட் ஏறுது? எல்லாருக்கும் தெரியும். இந்த பொருளாதார நிபுணர் நிபுணருங்கிறாங்கல்ல, அவனுங்க மண்டையனுங்க எல்லாருக்கும் தெரியும். இதெல்லாம் ஒரு கருமமும் கிடையாது, டிஷ்யூ பேப்பருன்ட்டு. அதனால் என்ன பண்ணுறானுங்க, எல்லோரும் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறானுங்க. கடந்த ரெண்டு மாதத்தில் தங்கம் ஏறின அளவுக்கு நான் பார்த்ததே கிடையாது. நானும் அப்சர்வ் பண்ணிட்டே வருவேன், கோல்டு எப்படி வருதுன்னு. வாங்கிறதுக்கு இல்லை, எப்படி போயிட்டுருக்குதுன்ட்டு. சரியா? கோல்டு வாங்குற அளவுக்குலாம் கையில் காசு கிடையாது. இப்போ அந்த கோல்டு எப்படி போகுதுன்னா, இப்போ ரீசெண்டாக எப்படி போயிருக்குதுன்னா, பயங்கர பீக்கில் போயிட்டுருக்கு. செக் பண்ணி பாருங்கள், வா ஹிஸ்ட்ரியில் இவ்வளோ ரேட்டு போடல. எட்டாயிரத்தி இரநூறு கிலோ இரநூறுபா கிட்டத்தட்ட. இப்போ சமீபத்தில் ஐயாயிரம் ஆறாயிரங்கிற மாதிரி இருந்துச்சு. எட்டாயிரத்தி முந்நூறுரூவா. இவருக்கு பதறுது, புரியுதா? இவருக்கு ஒரு பிரச்சனை. சரியா? கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாக போயிடும். இப்போ என்ன ஆகிட்டு இருக்குது, எட்டாயிரத்தி முந்நூறுரூவா ஆகிப்போச்சு. எட்டாயிரத்தி இரநூறு முந்நூறு. பியூர் கோல்டு எவ்வளோ ஆயிடுச்சு? ஒம்பதாயிரம் தாண்டி போச்சு. இன்னும் கொஞ்சம் நல்ல இப்போ கோல்டுடைய இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் ரூபா ஒரு பவுன்.
இன்னும் கொஞ்சம் நாளில் கம்பல்சரி பத்தாயிரம் ரூபாய் ஒரு பவுன் ஒரு கிராம் வந்து தொற்றும். இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் எல்லா வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்க, ரெண்டு மாதத்தில் பத்தாயிரம் ரூபா தொடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு லட்சம் ரூபா கம்பல்சரி. நம்ம இந்த ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருந்தோம் மூணு நாலு வருஷமாக முன்னாடியே கம்பல்சரி ஐம்பதாயிரம் வந்துடும் அறுபதாயிரம் வந்துருன்ட்டு. அதுக்கே எல்லோரும் வந்து கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இப்போ எங்கே போயிட்டு இருக்குது பாருங்க, ஒரு லட்ச ரூபா வந்துடும் ஒரு பவுனு. என்ன, ஏன்னா உண்மையான காசு அதுதான்.